வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது மதுரையின் புகழ்பெற்ற யோக நரசிங்க பெருமாள். மதுரையின் யானைமலை அல்லது ஒத்தக்கடை என்ற இடத்திற்கு அருகில் அமைந்துள்ள யோக நரசிங்க பெருமாள் கோவில், அதை பற்றி பேச இருக்கிறோம். இந்த கோவில் பாண்டிய மன்னரால் எட்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் எழுப்பப்பட்டது. இது ஒரு குடவரை கோவில். குடவரை கோவில் என்றால் மலை மலையை குடைந்து அதிலேயே கற்ப கிரகம் செய்து வழிபாடு செய்து வருவது. இந்த யோக நரசிம்மர் பெருமாள் அவ்வாறு தான் இருக்கிறார். அதனால் இதை குடைவரை கோவில் என்று சொல்கிறார்கள். இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால் நரசிம்மர் தோன்றிய வரலாறு அதன் அடிப்படையில் தான். எவ்வாறெனில், அதர்மவாதியான அரக்கனை அழிக்க தூணிலிருந்து தோன்றிய நரசிம்மர் என்பது போல் மனிதர்களுக்கு இயல்பாக உள்ள பிரச்சனைகளை தவிர்த்து இயற்கை மீறிய செயற்கையான விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது பில்லி சூனியம், செய்வின, மாந்திரீகம் இது போன்ற அதர்மமான செயல்களால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசித்து யோக நரசிம்ம பெருமானிடம் வேண்டிக் கொண்டால் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நலம் பெற்று வருவார் என்பது ஐதீகம். அது உண்மையும் கூட. நிறைய பேர் அவ்வாறு வந்து பலன் பெற்று சுகம் பெற்று இருக்கிறார்கள். அவ்வாறு உள்ளவர் தான் வர வேண்டும் என்று இல்லை. கூட்டம் அதீதமாக இருக்கும் சனிக்கிழமை போன்ற தினங்களில். அது காரணம் மற்ற விஷயங்கள், மத மனிதருக்கு தாமதமாக கிடைக்கக்கூடிய கிடைக்க வேண்டிய விஷயங்கள் விரைவாக கிடைக்க வேண்டும் என்றால் வேலை, திருமணம், குழந்தை பேறு போன்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள் விரைவாக நடைபெறுவதற்கும் இந்த கோவிலில் வந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் அதை யோக நரசிம்ம பெருமாள் விரைவிலே நிறைவேற்றி தருவார், தந்து கொண்டு இருக்கிறார். நீங்களும் வாருங்கள், வந்து பலன் பெற்று செல்லுங்கள். படிப்பும் கூட அது பிரகலாதனுக்கு அருள் புரிந்த நரசிம்மர் என்பதால் குழந்தைகளுக்கான படிப்பு, அவர்கள் அந்த கல்வியில் சிறந்து விளங்குவதற்கும் இங்கே வந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் குழந்தைகளும் சிறப்பான முறையில் கல்வியில் முன்னேற்றம் அடைவார் என்பது நிஜமான ஒன்று. வந்து தரிசித்து இறைவன் அருள் பெற பெற்று வாழ்க்கை உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.